என்ன வெயில், என்ன வெயில், கடவுளே. ஏய், சாப்பாடு போடுறது சாப்பிடுங்கடா, அறாவுனுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Trigger Time YouTube channel. ஆறாவதுங்களே இல்லை, கிரிக்கெட் தான்டா பார்க்க போனீங்க. கிரிக்கெட் மட்டும் பாருங்கடா. ரோஹித் சர்மா வாழுங்கனுங்க, தோனி வாழுங்கன்னுங்க. அங்கே போய் கடவுளே அஜித்தேனுங்க இருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது இந்த கடவுளே அஜித்தேங்கிற இஷ்யூ பற்றி தான்.
கடவுளே அஜித்தே.
டேய் வேணாம்டா, பாவம் அந்த மனுஷன் அவர் கொண்டு வேலை கொண்டுட்டு இருக்காரு. அதாங்க இந்த கடவுளே அஜித்தேங்கிறது தான் இன்றைக்கி நம்மளுடைய கண்டென்ட்.
இங்க பாருண்ணே.
அஜித்தே கடவுளே, கடவுளே அஜித்தே.
சொல்லுங்க, நின்று சொல்லிட்டு போங்க. ஏன் ஓடுறீங்க? வந்து நின்று இல்ல இல்ல போகாம நின்று நல்லா சொல்லு சொல்லு சொல்லு.
யார் ஓடுறா? நாங்க தல ரசிகர். படையே வந்தாலும் தடையே இல்லாம ஓட்டி கொழு ஓட்டு போய்கிட்டே இருப்போம் ஜாவாலயம்ல.
ஸோ என்னென்னா, கடந்த சில வருஷமாக எங்கே பார்த்தாலும் கடவுளே அஜித்தேங்கிற இந்த கோஷம் வந்து மக அஜித்தை வந்துட்டு ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது அஜித்துக்கு மட்டும் இல்லை, அது சுற்றி இருக்க என்ன சொல்கிறது, அந்த அஜித்தேங்கிற கடவுள் வந்துட்டு மாநாடு, தேட்ரு, பப்ளிக் எங்கெல்லாம் க்ரௌடாக கூடுறாங்களோ அங்கே பூரா இவங்க விட்ட கோஷம் வந்து ஒரு மாதிரி ரசிகராக இருக்கிற எல்லாத்துக்குமே அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பட் ஆனால் மித்த பொதுமக்களுக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஸோ இது கடைசியில் எங்கே வரைக்கும் போயிருக்குன்னா நடிகர் அஜித் வரைக்குமே அந்த நியூஸ் போயிடுச்சு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கடந்த முப்பது வருஷமாக சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் உண்டு, அவர் வேலை உண்டு. அதை தாண்டி அவர் எதையும் யோசிக்கவே மாட்டார். அது சில பேருக்கு வந்து இப்போ ஒரு ப்ரொடியூசர் ஆகட்டும், ஒரு படம் நடிக்கிறாங்க, ஆனால் ப்ரொமோஷன் கூட வரமாட்டாங்க அப்படிங்கிற அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல, அது அவங்களுடைய விருப்பம், அவங்க போட்டுக்கிட்ட அக்ரிமெண்ட், அது அவர் பிரச்சனை. இப்போ அப்படி இருக்கும்போது இந்த கடவுளே அஜித்தேங்கிற இந்த வேர்டு இருக்கு இல்லையா, இது வந்து அஜித்தவே ரொம்ப ஒரு மாதிரி காயப்படுத்திருச்சு. ஏன்னா இதனால் நிறைய விமர்சனங்களுமே அவர் மேலே வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ தான் அவர் காதுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று ரிலீ நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அந்த ஸ்டேட்மெண்ட் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சார் வணக்கம். அவர் கொடுத்த லெட்டரில் வணக்கம். சமீப காலமாக முக்கியமான நிகழ் நிகழ்வுகளில் பொதுவெளிகளில் அநாகரிகமாகவும் தேவையில்லாமல் எழுப்பப்படும் கா அஜித்தை என்ற கோஷம் என்னை மிகவும் கவலையடைய செய்கிறது. என் பெயரை தவிர்த்து எந்த ஒரு பெயரும் முன்னோட்டங்கள் சேர்த்து அழைப்பது எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை. என் பெயரை மட்டும் அழைக்க வேண்டும் என விரும்புகிறேன். எனவே பொது பொது இடங்களில், மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன்.
என்னுடைய இந்த கோரிக்கையை உடனடியாக மதிப்பு கொடுத்து மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமகனாக இருங்கள். உங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்படிக்கு அஜித்குமார். பார்த்தீங்களா, ரசிகர் வந்து உங்களை வந்து எவ்வளோ ஒரு லவ் பண்ணுறான்னு நீங்கள் பார்த்தீங்களா? இந்த கடவுளே அஜித்தேங்கிறது ஒரு ரசிகனா, நானும் அஜித் ஃபேன் தான். அஜித் ஃபேன் சொல்ல முடியாது, அஜித் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ படம் பார்த்து நம்ம ரசிக்கலாம், ரொம்ப லவ் பண்ணலாம். அதுக்காக வந்து நம்ம நேசிக்கிற ஹீரோவே நம்ம நினச்சி கவலைப்படுற மாதிரி ஒரு சம்பவத்தை நம்ம ஏற்படுத்திடக்கூடாது. அதை தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அஜித் ரசிகர்கள் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் தலைவருடைய படத்தை ரசிங்க, கொண்டாடுங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எப்படி வேணால் என்ஜாய் பண்ணுங்கள். பட் ஆனால் அது வந்து நீங்கள் ரசிக்கிற அந்த ஹீரோவையும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடிலாம் அஜித் வந்துட்டு ப்ரெஸ் மீட் ஆகட்டும், வேறு எந்த பத்திரிகை இன்டர்வியூ ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே ஸ்ட்ரெயிட் அண்ட் போல்டாகவே எல்லாமே பேசிடுவார், வச்சிருவார். இப்போ கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் அவர் வந்துட்டு ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணுறது தவிர்த்துக்கிட்டே வராரு. அப்படி இருக்கும்போது அஸ் அ ஃபேன்ஸாக நீங்கள் என்ன பண்ணணும், அவருக்கு அவரோட ரெஸ்பெக்டை நீங்கள் மதிக்கணும். இன்றைக்கி இந்த ஸ்டேட்மெண்ட்டை கூட வந்து ஓப்பனாக வந்து அனுப்பிச்சிருக்கிறாருன்னா அவரோட ஃபேன்ஸ் நீங்கள் அதுக்கான ரெஸ்பெக்டை கொடுப்பீங்க அப்படின்னு நான் அவர் நம்புகிறார். ஸோ அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் மிக வருத்தத்தோடு வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஸோ அஜித் சாருடைய மேனேஜர் சுரேஷ் தான் எக்ஸ் தளத்தில் வந்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தார். ஸோ அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே அஜித்தே கடவுளேங்கிற கோஷத்தை விட்டுட்டு அவர் சொன்ன மாதிரி ஒழுங்காக படிங்க, ஒழுங்காக வேலைக்கு போங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள். ஏன்னா அவர் இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்லையுமே அதான் சொல்லியிருந்தார். எனக்கு அல்டிமேட் அஜித் பட்டம் வேணாம் அப்படி வேணான்னு சொல்லும்போது கூட உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க, உங்கள் நீங்கள் சம்பாரித்து உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குங்கிறத அன்றைக்குமே சொல்லியிருந்தார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கைஸ், இந்த அஜித்தே கடவுளேங்கிறத அதை விலகி தூரம் போட்டுட்டு உங்கள் லைஃப்பை நல்லா உங்களை உங்களை பற்றியும் உங்கள் ஃபேமிலியை பற்றியும் தயவுசெய்து யோசிங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ரசிகனாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு ரசிகனாக இருக்கிறதே நமக்கு ஒரு ஒர்க்கு கிடையாது. அது நம்ம உழைச்சா தான் நம்மளுக்கு சாப்பாடு, புரியுதுங்களா? எனவே நான் அந்த சொன்ன இந்த விஷயம் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன இடத்துல எதுவும் முரண்படோ இல்லை காயப்படோ பட்டா I am very sorry. ஏன்னா இதை நான் சொல்ல, உங்கள் தலைவர் அஜித் சொன்னது. ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, உங்க கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.